அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கார்த்திகை மாதத்தில் எந்தெந்த கிரகநிலைகள் சஞ்சரிக்க போகின்றன, அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சனி உட்பட பல கிரகநிலைகள் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும், சூரியன் மற்றும் சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெறுவதால் நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் பல்வேறு விஷயங்கள்ல மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த கார்த்திகை மாதம் அமைய போகின்றன என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேசராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த கார்த்திகை மாதத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பது பல்வேறு வகையில நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நீங்கள் ஒரு காரியத்திற்காக செல்லும் போது அதில் எதிர்பாராத நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன என்பதை இந்த கார்த்திகை மாதம் உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் வலுவாக 3 கிரக நிலைகள் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கின்றன. மாதத்தின் துவக்கத்திலேயே சனி தனது சொந்த ராசியான மகர ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அனைத்து விதமான பொருளாதார ரீதியாக தடையை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள்ல நிச்சயமாக மாறுதல் நடைபெறப் போகின்றன. உத்தியோக ரீதியாகவும் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாகவும் திடீரென கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான நல்ல பல வாய்ப்பை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவான அமைப்பில் சனி சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் கும்பராசிக்கு செல்ல இருப்பதால் இந்த தருணத்தில் மிக பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சக ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. பூமிக்காரகரான செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விதமான புதிய அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மங்களகரமான பல நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிட்டக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நீச்ச நிலையில் சஞ்சரித்த சுக்கிரனும் இந்த கார்த்திகை மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 30/11/2023க்கு பிறகு துலாம் ராசியில் தனது சொந்த ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு விதமான காரிய தடைகள் தவிடுபொடியாகிறது. பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. நவ கிரகங்களிலே திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். அது மட்டுமல்லாது சனியும் ஆட்சி பலம் பெறுவது திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த கார்த்திகை மாதத்தில் மேலும் கிரகநிலை மாறுதலாக பார்க்கப்படுவது புதன் தனுசு ராசிக்கு செல்கிறாருங்க. 30/11/2023 முதல், அதாவது கார்த்திகை 14ஆம் தேதி. அதற்கு பிறகு உடனடியாக சில தினங்களிலேயே கார்த்திகை 16ஆம் தேதியிலே வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்பி மீண்டும் விருச்சக ராசிக்குள் நுழைகிறார். வக்ரகதியில் புதன் சஞ்சரிப்பது பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அறிவுக்கு அதிபதியும் வித்யாக்காரருமாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெறுவதால் பல்வேறு விதமான மாற்றங்கள் நிறைந்து கிடைக்க போகிறது. ஒரு சிலருக்கு உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுத்தோம் கவுத்தோம் என எடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தை கையாளக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு மாறுதல் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்தவரும் தோஷமற்றவரும் ஆக இருக்கக்கூடிய குரு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தி பெற போகிறார். எனவே வக்ர குருவின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை வக்ரம் பெற்ற குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் மிக விரைவில் இந்த மாதத்திற்கு பிறகு அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் மகிழ்ச்சி நிறைந்த பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் மனித வாழ்வில் நிஜ வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் கிரகங்களின் மாற்றத்தையும் இயக்கத்தையும் பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்றவை ராகுவின் பழிவாங்கும் நிகழ்வாக தான் அவை பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ராகு கேது மிக வலுவாக சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறார். இதனால் சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் திடீரென கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகின்றனர். மேலும் இந்த தருணத்தில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்ச நிவர்த்தி பெறுகிறாருங்க. நீச்ச நிவர்த்தி பெறுவதோடு மட்டுமல்லாது விருச்சிக ராசியில் புதன், சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகள் இந்த மாதம் முழுவதும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றன. இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இதுவும் வரவேற்கத்தக்க நல்ல ஒரு மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்ற தருணங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரன் சஞ்சரிப்பாருங்க. பொதுவாக சந்திரன் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பானது இந்த கார்த்திகை மாதத்தில் அமைந்திருக்க மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை இந்த கார்த்திகை மாதத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடன் அஷ்டமத்தில் சூரியன் மற்றும் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது. ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் வீற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. அவரது சொந்த ராசி முழு ஆட்சி பலம் பெற்றாலும் கூட சில புதிய முயற்சிகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக சில சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை ராசியின் அதிபதி உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வக்ரகுருவின் ஆதிக்கம் சற்று கூடுதலாக இருக்கும். ஏனென்றால் குரு பகவான் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் அவர் வக்ரம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த கார்த்திகை மாதம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. ராசியின் அதிபதியும் அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு ஜென்மத்தில் இருந்தாலும் வக்ரத்தில் இருக்கிறார். எனவே விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் கோடீஸ்வர யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் துணிச்சலுடனும் முழு மனதுடனும் செய்து அவற்றை மிக சிறப்பாக நன்மை நிறைந்த விஷயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக எழக்கூடிய பல சிக்கல்கள் உங்களை விட்டு விலகுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகரிக்கும். சனி பகவான் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் பழைய கடன்களை தீர்ப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கடினமான செயல்களை கூட எளிதாக செய்து முடிக்கலாம். வாழ்க்கை துணையால் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கலை மற்றும் அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. சுக்கிரன் முழு ஆட்சி பலம் பெறுவது பல்வேறு வகையில நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. தனாதிபதி மற்றும் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு விதமான தடைகள் விலகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் இந்த தருணம் மேசராசிக்காரர்களுக்கு திடீரென பல்வேறு விதமான நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமையப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை கார்த்திகை மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான மாதமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.